Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் யாழ்ப்பாணத்தில் வச்சு இன்றைக்கு அனுராதபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கார். கடந்த வாரம் அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை, கடமையில் இருந்த போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைத்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது சுமத்தப்பட்டிருந்தது. அந்த நிலையில் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் முன்னிலையாகிற வேளை சந்தேக நபரான சுலோச்சனா ராமநாதன் என பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த காரணத்தினால அர்ச்சுனா ராமநாதன் விடுவிக்கப்பட்டிருக்கார். குறித்த வழக்கு தொடர்பில் எதிர்வரும் 3ஆம் தேதி விசாரணை அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் நீதிமன்றம் போலீசாருக்கு கட்டளையிட்டிருந்தது. இந்த நிலையில் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் விசேட குழுவினர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்து அனுராதபுரம் அழைச்சி சென்றிருக்கணும். உண்மையிலேயே இது தொடர்பாக பல தகவல்களும் வெளியே வந்த வண்ணமே இருந்தது ஊடகத்தில். இனி வருங்காலங்களில் இவர் பிணையில் விடுவிக்கப்படுவாரா அல்லது இது தொடர்பாக என்ன மேலதிக நடவடிக்கைகள் விசாரணைகள் நடைபெறும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
හැබැයි මේ මන්ත්‍රී කෙනෙක්ව ඇරෙස්ට් කරන්න ක්‍රමයක් තියෙනවා.
ඉතින් අපි දැන් ගිහිල්ලා
දැන් ඕගොල්ලෝ දෙමළ මන්ත්‍රී කෙනෙක් නේ ඔහොම කරන්නේ. දැන් ඔය සිංහල වුණොත් ඔහොම කරනවාද? අනිත් එක ආ නෑ නෑ නෑ.
අපි නම් කරලා තියෙන ඕන තරම්.
ඔව්.
என்னன்னு சொன்னால் வந்து இவங்க வேணுமென்று அரெஸ்ட் லேட்டர் சரியா?
ඔව්. යා මේක ජනාධිපති ඉන්නේ ඔව්.
இப்போ என்னன்னு சொன்னால் பர்பஸ்லி அரெஸ்ட் வாரண்ட் இவங்க நான் சொன்னேன்
எனக்கு அரெஸ்ட் வாரண்ட் இல்ல எங்க? You have the arrest warrant.
ඔව්.
Arrest warrant කෝ පෙන්නන්න.
අරස් වරට ඕනේ. කවුද කියන්නේ අරස් වරට ඕනේ?
නෑ අරෙස්ට් වරන්ට් ඕනේ.
සංජය වර්ධන, සංජය වර්ධන අත්අඩංගුවට ගන්න ඕනේ.
ඔව් නෑ නෑ. ඔව් ඔව්.
සංජය වර්ධන.
எக்ஸ்பிளைன் சரியா?
ம்.
இப்போ என்னன்னு சொன்னால் அவங்கள நான் சொன்னேன் நேற்று
මම ලෝයර්ට කිව්වා සංජය වර්ධන.
லைவ் போகுது.
ஆல்ரெடி சொன்னேன் தானே எப்படி அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி. அப்படி அந்த பவரில் அவங்க வேணுமென்னு செய்கிறாங்கன்னு
ம் ம்.
අපි ඉතින් එහෙම
சொன்னேன்.
ஓகே. ඔව් ඔව්
அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ்
බලහත්කාරයෙන් පටන් ගන්න මෙතන 100ක් විතර එක්කන් ඉන්න බෑ.
ඔව් ඔව්.
பண்ணுவாங்க, அங்கே போய் பெயில் எடுப்போம். இப்போ சம்பவம் ஸ்பீக்கர் இன்ஃபார்ம் பண்ணிட்டு லெட்டர் இருக்கிறேன்.
ස්පීකර් එක දැන් කෝල් எடுத்தேன் நான்.
உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்கா?
ස්පීකර් ආන්සර් பண்ணல. அப்ப நான் விஜயலாலுக்கு அடிக்கிறேன்.
ஓகே.
நான் அந்த விஜயலாலுக்கு இவேட மினிஸ்டருக்கு பப்ளிக் செக்யூரிட்டி மினிஸ்டருக்கு விஜயலால் உங்களை பழைய අරස් කරනවා නම් කිසි අවුලක් නෑ.
சிங்கள கன்சர்ன் சிங்களத்துலையா இருக்கு?
ඔව් කන්සර්න් ඒ තියෙන සිංහලෙන් මට ඒක කියවන්න බෑ. ඒක වැරදිනේ සම්පූර්ණම. දැන් ඕගොල්ලෝ ගෙනලා තියෙන ඩොකියුමන්ට් එක සිංහලෙන්නේ. ඉතින් මම සිංහල කතා කරනවා.
ඔබතුමාට මේ මේක අහන්න
එනකොට මට ඔක කියවන්න බැරි නිසා මම මොකද කරන්නේ?
අනේ ඒක කතානායකතුමා කෝල් කරලා අහන්න.
හරි. ඉතින් කතානායකතුමා කෝල් එක ආන්සර් කරේ නැත්නම් මම මොකොත් කරන්න බෑනේ.
ඒක අපිට කරන්න දෙයක්ද ඒක ඔයාලා කතානායකතුමාට.
මාව අර ඔබතුමාගේ නම කියන්නේ අයි යුනිෆෝම් නැතුව ඉන්නේ? ඔබතුමා කවුද? ඔබතුමා කවුද කියන්නකෝ?
ඔව් සිවිල් රාජකාරී
අය නම කියන්න. ඉතින් මම විශ්වාස කරන්න බෑනේ මේ සිවිල් එකනේ ඇවිල්ලා ඉන්නේ.
සර් මේ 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 කතානායකතුමාට මෙයා
එතකොට සිවිල් ඇවිල්ලා අත්අඩංගුවට ගන්න බෑ. ඔබතුමා නම කියන්නකෝ. නම කියන්නකෝ. ඔව් පොලිස් ඔෆිසර්ද?
කතානායකතුමා මෙයා කෝල් කරනවා.
ඔව් අයිඩෙන්ටි කාඩ් හරි පෙන්වනවා නම් හරි ඉතින්. ඔව් මට පෙන්නන්න ඉතින් ඔබ තර්ජනය කරන්නේ නෑ මං කවදාවත්.
ඒක නගින්නේ නෑ. මෙන්න මම මේක කරනවා කතානායකතුමා මීට අවසරයි කියලා කිව්වොත් නගිනවලු එයා.
මං අහන්නේ ඔබතුමා කවුද කියලා.
එයාට දීලා නෑ කියලා.
එවන්න සර්.
ඔව් සමිඳානේ.
ආ ශ්‍රී ලංකා පොලිස්. හරි හරි. ඔබ මං එහෙනම් හරි කිසි අවුලක් නෑ. ආ.
අපි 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 අපි
නෑ නෑ මට ස්පීකර්ට කතා කරලා මේක අහන්න ඕනේ.
අපි ගාව ඩොකියුමන්ට් තියෙනවා. ඔයා ඔය පස්සේ ඕන ඇක්ෂන් එකක් ගන්න විරුද්ධව.
නෑ නෑ මෙහෙමයි මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් නේ.
නෑ ඒක හරි.
ඔව්.
අපි දන්නවා දැන් අපි ක්‍රමවේදයක් තියෙනවා ඔයා පාර්ලිමේන්තු යන වෙලාවක හරි.
හරි. මං දැන් පාර්ලිමේන්තු යන ගමන්. පාර්ලිමේන්තුවේ යන ගමන් දැන් මම ඔයගොල්ලෝ මගේ පාර්ලිමේන්තු යනකොට රාජකාරිය නවත්තන්න බෑනේ.
කියන්නේ පොඩ්ඩක් එක්ස්ප්ලেইන් කරන්න.
ஸ்பீக்கர் கன்சர்ன் இருக்குதுல்ல.
ඔව් ස්පීකර් කන්සර්න් නෑ ඔතන.
ஸ்பீக்கர் கன்சர்ன் எங்க?
ස්පීකර් කන්සර්න් නෑ.
නෑ.
ෆොටෝ ගහන්න එපා මිස්ටර්.
ආ ෆොටෝ ගහන්න එපාද?
නෑ ඒකේ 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 මේකේ මේකේ.
ආ අයියේ.
නෑ නෑ කියවන්න පුළුවන්.
ඔව් ඇයි ෆොටෝ ගහන්න බැරි? ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගහන්න දෙන්න බැරිද?
අපි කියවන්න පුළුවන්. මේ තියෙන
මේ ඊමේල් එක
නෑ.
ඔව්.
අපි ඉක්මනට යන් මෙතන
නෑ මට කිසි අවුලක් නෑ. දැන් මම ගන්නෙ කෝල් එක කාටද කියලා බලන්නකෝ ස්පීකර්ට.
පොලිසියට.
ඔබතුමා යන ගමන් ගන්න.
ආ?
චාව කච්චර පොලිසියට.
හරි මට මා වාහනේ මෙතන නවත්තලා යන්න බෑනේ. රයිට්.
දෙන්න. ඔව්. වාහනේ අරගෙන
ඉතින් මම එන්නම් මගේ වාහනයකට. ඔයගොල්ලෝ මගේ වාහනේ යන්න උවමනාවක් නෑ. ඕන ඔයගොල්ලෝ එක්කෙනෙක් නගින්න වාහනේ. මම දුවන්නේ නෑ එහෙම බය වෙන්න එපා.
මේ කලබල කරන්න එපා.
මගේ ඔව්.
අපි අපි කියන විදිහට.
හරි. හරි. නෑ මෙහෙමයි. දැන් මගේ මේක මගේ වාහනේ එන්නේ. දැන් ඔය මාව අරෙස්ට් කරන්න ඔයගොල්ලන්ට මොනවාරි තියෙනවද?
වාහනේ එලවන්න දෙන්නේ නෑ.
හරි මාව අත්අඩංගුවට ගන්න හේතුව මොකද්ද?
හේතුව සංජය වරදක් කරලා නෑ, ඒක අපි දන්නේ
දැන් ඔයගොල්ලෝ නම වැරද්දලා මං කෝට් එකට ආවිල්ලා ගියානේ. ඒක ඔයගොල්ලෝගේ වැරද්දක්. ඒකට මට මොකොත් කරන්න දෙයක් නෑ.
අපි දැන් අපි වෙන සිද්ධියක් දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ.
රාජකාරිය යන්න. මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගුවට ගන්න පුළුවන් කියලා.
ஸ்டாப் பண்ணுங்க.
ඔව්. ආ ෆොටෝ ගහන්න එපාද?
නෑ ඒකේ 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 මේකේ මේකේ.
ආ අයියේ.
නෑ නෑ කියවන්න පුළුවන්.
ඔව් ඇයි ෆොටෝ ගහන්න බැරි? ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගහන්න දෙන්න බැරි.
අපි කියවන්න පුළුවන්.
නේ? ඔය මීඩියා අයිඩෙන්ටිටි අයිඩෙන්ටිටි
මීඩියා. වෙයිට්.
දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා පැහැදිලිව රාජකාරිය යන්න.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ.
මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගුවට ගන්න පුළුවන් කියලා.
නෑ නෑ ඉല്ല இல்ல வெயில எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே. பார்லிமெண்ட்
நான்
பார்லிமெண்ட் ஓ.
Wait, wait, please.
ඔයා එක්ස්ප්ලেইන් කරන්න.
I explain to you.
இந்த வாகனத்துக்கு வாரீங்க. හරි මට හැබැයි put me the handcuff.
No.
දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
හෑන්ඩ්කෆ් එක දාන්න. ඒක වීඩියෝ. නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ. ඔව් හෑන්ඩ්කෆ් එක දාන්න. කිසි අවුලක් නෑ.
මේක වීඩියෝ ප්ලීස්.
නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
හරි.
ඔව්. ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා කතා.
ශ්‍රීමාල් ශ්‍රීමාල් මේ මිස්ටර් ඩ්‍රයිවිං කරන්න පුළුවන් කියලා?
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் ஜோசித ராஜபக்சவிடமிருந்து 5 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு அமைச்சில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துயஹொத்தா இந்த விடயத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த நிலையில் ஜோசித ராஜபக்சவிடமிருந்து 7 துப்பாக்கிகளில் 5 துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சகம் கைப்பற்றியுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அத்தோடு தனிப்பட்ட நபர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்படும் துப்பாக்கிகளிலிருந்து 182 துப்பாக்கிகள் மட்டுமே மீளப்பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜோசித ராஜபக்சவிடமிருந்து மேலும் 2 துப்பாக்கிகள் இருப்பதாகவும் வேறு எந்த துப்பாக்கியையும் இதுவரை ஒப்படைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய பேசுபொருளாகவே இன்று சமூக வலைத்தளங்களில் உலாவின் ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, மதுபான சாலை அகற்றல் மற்றும் பருத்தித்துறை புதிய சந்தை மற்றும் சமகால அரசியல் தொடர்பான MA Sumanthiran அவர்கள் என்ற ஊடகவியலாளர் சந்திப்பு வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடந்தது. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் அரசு இதுவரை எந்த வெளிப்பாட்டையும் தரவில்லை. அரசின் வெளியீட்டுக்கு அடுத்து புதிய அரசியலமைப்பு தொடர்பில் பேசுவோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இவர் இந்த தமிழ் மக்கள் பேரவையால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு தீர்வு தொடர்பாக ஒரு எதிரான நிலைப்பாட்டைத்தான் காட்டி வந்தவர். அதைத் தொடர்ந்து இவர் இந்த அரசியலமைப்பு தொடர்பாக சொல்லியிருக்கிற இந்த விடயம் ஒரு பெரிய பரபரப்பான விடயமாக வந்திருக்கிறது. ஆகவே இது தொடர்பான இந்த ஊடக சந்திப்பை நான் இந்த காணொலியோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டு 2 சாட்சிகளுடைய சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அவர்களை குறுக்கு விசாரணை செய்திருக்கிறேன்.
நீதிமன்றம் இது சம்பந்தமாக ஒரு கட்டளை வழங்குவதற்கு முன்னதாக இரு தரப்பினரும் எழுத்து மூல சமர்ப்பணங்கள் செய்வதற்காக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வழக்கு நீதிமன்றத்திலே 12:30 மணிக்கு, மதியம் 12:30 மணிக்கு கூப்பிடுவதாக நீதவான் அறிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்துடைய கட்டளைக்காக இன்னொரு தினம் வழங்கப்படும். இந்த நான் ஏற்கனவே பல தடவைகளிலே சொல்லியிருப்பதைப் போல இந்த குறித்த மதுபான சாலை சம்பந்தமான வழக்கொன்று நீதிமன்றத்தில் இருக்கிற காரணத்தினாலே அதனுடைய சரி பிழைகள் நாங்கள் பொது இடங்களிலே விமர்சிக்க முடியாது. ஆகவே அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பொதுவாக இந்த மதுபான சாலைகள் அதிகரித்திருப்பது சம்பந்தமான விடயத்திலே அரசாங்கம் இன்னமும் ஒவ்வொரு தடவையும் நான் இந்த ஊடக சந்திப்பிலே பருத்தித்துறையிலே செய்கிற போது சொல்லுகிற முறைப்பாடு தான் இது. இன்னமும் யாருடைய சிபார்சிலே இந்த மதுபான சாலைகள் புதிதாக சென்ற வருடம் வழங்கப்பட்டன என்ற தகவலை மூடி மறைத்து வைத்திருக்கிறார்கள். அது யாருக்கு வழங்கப்பட்டது என்ற தகவலை கொடுக்கிறார்கள், அது எல்லாருக்கும் தெரியும். அது அந்த மதுபான சாலையை நிமிர்ந்து பார்த்தாலே அதில் பேரும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுவல்ல தேவையான விடயம். இது அரசியல் லஞ்சம் என்று சொல்லுகிற அரசாங்கமே எப்படியாக அது லஞ்சமாக வழங்கப்பட்டது, யாருடைய சிபாரிசிலே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரைக்கும் இவ்வளவு நாட்களாகியும் ஒளித்து மறைத்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது. ஆகையினாலே ஜனாதிபதி 31ஆம் தேதி இன்னும் 2 நாட்களிலே யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறார். விசேடமாக கிளிநொச்சி மாவட்டத்திலே மிக அதிகமான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சென்ற வருடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஏன் வழங்கப்பட்டது, யாருடைய சிபாரிசிலே வழங்கப்பட்டது என்ற தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்த போதும் அது சம்பந்தமாக அரசாங்கம் எதுவும் சொல்லாமல் இருப்பது அவர்களும் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதைத்தான் காண்பிக்கிறது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக பலரும் மௌனம் காக்கிறார்கள். அதுவும் சில வேளைகளிலே சிலரை சுட்டி காட்டுவதாக கூட அமைந்திருக்கிறது. மதுபானம் அருந்துகிறதும் அருந்தாமல் விடுவதும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு. நாங்கள் இங்கே அதை பற்றி பேச வரவில்லை. இளைஞர்களுக்கு இந்த மது போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவு ஏற்படுத்தப்படுவது சம்பந்தமாக கரிசனையாக இருக்கிறோம். அது சம்பந்தமாக பலவிதமான வேலை திட்டங்களை நாங்கள் பல காலமாக செய்து வருகிறோம். வீதியோரங்களிலே நாட்டியங்கள், நடனங்கள், பேச்சுக்கள், அவர்களை மது பாவனையிலே இருந்து விலக்குவதற்காக நாங்கள் செய்கிற வேலை திட்டங்கள் அது வேறு. ஆனால் இங்கே அரசியல் லஞ்சமாக இப்படியான சமூக விரோத செயற்பாடோடு சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்பதுதான் பிரதானமான விடயம். அதிலேயும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள், தாங்களாகவே ஒத்துக்கொண்டார்கள், தேர்தல் அரசியலிருந்து விலகிவிட்டார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள், இதை குறித்து வாயே திறப்பதில்லை. ஆகவே இது சம்பந்தமாகவும் மக்கள் தங்களுடைய கரிசனையை திருப்ப வேண்டும். அரசியல் லஞ்சம் பெறுகிறவர்கள் எங்களுடைய இனத்தை கட்டாயம் காட்டிக் கொடுப்பார்கள். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. வெவ்வேறு தேவைகளுக்காக, வெவ்வேறு தங்களுடைய சொந்த நலன்களுக்காக, சொத்து குவிப்பதற்காக பலர் பல இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்திலே செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் திட்ட தெளிவாக தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருக்கிறது. ஆனால் இத்தனை மாதங்களாகியும் இன்னமும் அது சம்பந்தமான எந்த முன்னெடுப்புகளும் செய்யவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கடைசியாக நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே நாங்கள் ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றி அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய அரசியலமைப்பு, புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான உங்களுடைய யோசனையை காலம் தாழ்த்தாமல் முன்வையுங்கள். உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது, வடக்கிலேயும் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனைக்கான தீர்வு எங்களிடத்தில் இருக்கிறது என்று தேர்தல் காலத்தில எல்லாம் தம்பட்டப்படுத்தீர்கள். சரி, உங்களிடத்தில் இருக்கிறதாக இருந்தால், நீங்கள் சொல்லுகிறபடி உங்களிடத்தில் உங்களுக்கு மக்கள் ஆணையும் இருக்குமாக இருந்தால் அது என்ன என்பதை விரைவாக இன்னமும் இழுத்தடிக்காமல் முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சி உத்தியோகபூர்வமாக எடுத்த தீர்மானத்தின்படி அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் அதனை அரசாங்கம் செய்வதாக இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய மத்திய செயற்குழு 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமித்திருக்கிறது. ஆனால் அத்தோடு இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்புகள் செய்யப்படுகிற போது நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளை அந்தந்த வேளையிலே செய்வோம் என்கின்ற கருத்துக்களையும் எங்களுடைய மத்திய செயற்குழு கொண்டிருக்கிறது. ஆகையினாலே 7 பேர் கொண்ட குழு விரைவிலே கூடி இந்த விடயத்தை கையாள்வது எப்படி, என்ன மாதிரியாக நாங்கள் இதனை கையாள வேண்டும் என்ற சில தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். பிரதானமாக முதலிலே அரசாங்கம் தன்னுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி.